அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வம் யார், அவரை ஏன் உங்களுக்கு பிடிக்கும், இதோட காரணங்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் முழுமையான ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் மூன்றே நாட்களில் தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய இடத்தை அடைஞ்சிருக்காங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் சலிப்பூட்டக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். என்றாலும் திட்டமிட்டு புத்தி புத்திசாலித்தனத்தோடு செயலாற்றினால் இன்று முயற்சியில் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை பணியில் இன்னல்களை சந்திப்பீர்கள். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் நீங்கள் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. உபரி பணத்தை முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். என்றாலும் நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். தலைவலி மற்றும் முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நேரத்தை இன்று பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவர்ந்திழுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பணிக்கான நட்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. துணையை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். எதிர்கால நலனுக்கான பயனுள்ள நிதி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களது பொறுமை சோதனைக்கு உள்ளாகலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சவால்களை சந்திக்க பொறுமை அவசியம். பணியில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவைப்படுகிறது. துணையை நகைச்சுவையான அணுகுமுறையோடு அணுகி அவரை மகிழ்விக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். சிறப்பாக திட்டமிட முயலுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்யலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, ஸ்லோகம் கூறுவது, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று அதிக பொறுப்புகளும் மன உளைச்சலும் இருப்பதாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறன் உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் நல்ல உறவை பராமரிக்க மாட்டீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்று பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. பணியை பொறுத்தவரை பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிப்படையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படுவீர்கள். உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பாக காணப்படுவீர்கள். உங்களது வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். உங்களது நலனை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களது செயல்திறன் அதிகரித்து கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில் இன்று அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்களது கைக்கு வரும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்த பொறுத்தவரை சிறப்புடன் காணப்படுவீர்கள். தேக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட முறையான அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளை மதிப்புமிக்கதாக்க மாற்றுவீர்கள். சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலமாக இன்று சிறந்ததை சாதிப்பீர்கள். உங்களது முயற்சியில் வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மறையான அணுகுமுறை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சிறிய அளவிலான கடன்கள் வாங்கி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படலாம். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இது இது ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் அதிகம் காணப்படுவதால் அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்களது மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்ற இன்றைய நாள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருப்பது நல்லது. முடிவுகள் எடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது சிறப்பு. பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பு காரணமாக பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். பணியிடத்தில் அசௌகரியம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். துணையுடன் அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். சமயோஜிதமாக செயலாற்றினால் உற்சாகம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமாக காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நம்பகமான சிறந்த பணி காரணமாக நற்பெயர் அதிகரிக்கலாம். திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய பிணைப்பும் அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும்.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களில் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இதனால் கடினமான சூழ்நிலைகளை கையாள முடியும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. எண்ணத்தில் தெளிவு வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். சில வேலைகளை முடிக்க முடியாமல் போகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். எனவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் தேவை. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.